செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. போதையில்லா சமுதாயத்தை வலியுறுத்தி போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஐந்து முதல் ஐம்பத்தைந்து வயது உடையவர்கள் பங்கேற்று நடைபெற்ற மாரத்தான் போட்டி அனைவரின் கவனத்தை பெற்றது. குழந்தைகளிடம் செல்போன் கொடுக்காதீர்கள், பெற்றோர்களை எச்சரித்த காவல்துறை உதவி ஆணையர். சமூகத்தில் போதையால் தான் குற்றங்கள் நடக்கின்றன என்று பல்லாவரம் உதவி ஆணையர் வெங்கட்குமார் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரை அடுத்த திருமுடிவாக்கத்தில் போதையில்லா சமூகம் என்ற விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஸ்போர்ட்ஸ் கார்ட்ஸ் எனும் பயிற்சி மையத்தின் சார்பில் மாஸ்டர் மணி மற்றும் நண்பர்கள் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட மாரத்தான் போட்டி திருமுடிவாக்கம் பஞ்சாயத்து மைதானத்தில் இருந்து துவங்கியது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பொது பிரிவு, சிறுவர்கள் பிரிவு, சிறுமியர் பிரிவு, இளைஞர்கள் என பத்து, ஐந்து, மூன்று, இரண்டு, ஐந்து உள்ளிட்ட கிலோமீட்டர்கள் தொலைவிற்கு ஐந்து பிரிவுகளின் கீழ் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. திருமுடிவாக்கம் மைதானம் அருகே துவங்கிய மாரத்தான் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் வரதராஜபுரம் வரை சுமார் பத்து கிலோமீட்டர் சென்று திரும்பினர். போட்டியில் வென்றவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பல்லாவரம் உதவி ஆணையர் வெங்கட்குமார் போட்டியாளர்களை ஊக்கப்படுத்தி பேசினார். சமூகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருவதாகவும் அதனை காவல்துறையினர் தொடர்ந்து கட்டுப்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். அதே சமயம் போதைப் பொருள் தொடர்பான தகவல் தெரிந்தால் உடனே காவல்துறைக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டார். சமூகத்தில் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் பெரும்பாலும் போதையில்தான் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். மேலும் செல்போன்களில் நல்லதை விட கெட்டதுதான் அதிகம் வருகிறது எனவும், எனவே அதனை குழந்தைகளிடம் கொடுக்காமல் தவிர்த்து விடுமாறும் பெற்றோர்களை வலியுறுத்தினார். இதில் திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மணி, ஒன்றிய கவுன்சிலர் லஜ்ஜாதிபதி கருணாகரன், அதிமுக குன்றத்தூர் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய செயலாளர் தினேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அண்டர் செவன்டீன் பாய்ஸ் மெடல் மற்றும் நிர்வாக அலுவலர், திருமுடிவாக்கம். அண்டர் செவன்டீன் பாய்ஸ் மெடல் மற்றும் சர்டிபிகேட்டை அளிப்பவர் திருமதி எஸ் விமலா தியாகு, விஏஓ, கிராம.
ஓப்பன் கேட்டகரி பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிரவுண்டில் இருக்கிறவங்க பந்தல்ல வந்துருங்க, உங்களுக்கு தனியாக கொடுக்குறோம். Open category.
நடக்குதால அது சொல்லி சொல்லுங்க.
நீங்க நடந்தது மட்டும் சொல்லுங்க.
எத்தனை பேர்? நாங்கள் வந்து ட்ரக் ஃப்ரீ சொசைட்டின்ற மாரத்தான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றிய திருமுடிவாக்கன்ற கிராமத்தில் நாங்கள் வந்து ஃபைவ் டென் கேன்ற டென் கே கிலோமீட்டர் மாரத்தான் வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேட்டகரிஸ் கிட்ட நாங்கள் நடத்தினோம். சில்ட்ரன்ஸ் கேட்டகரியிலேருந்து above fifty five age category வரைக்கும் நடத்துறோம். இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணிருந்தாங்க. பார்ட்டிசிபேஷன் பண்ணி அதில் மெடல் பண்ணியிருக்காங்க. பார்ட்டிசிபேஷன் பண்ணுற எல்லாருக்கும் மெடல், சர்டிஃபிகேட், டிஷர்ட் இது எல்லாமே நாங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணியிருக்கோம். என்ட்ரி ஃப்ரீயே கிடையாது. இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதைகள் இல்லா சமூகம் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கோர்ஸ் நாங்கள் நடத்தியிருக்கோம். இது நடத்துறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தா திருமுடிவாக்கத்தில் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இவங்க எல்லா சப்போர்ட்டோட தான் இது நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி முடிச்சோம்.